எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
2024ஆம் ஆண்டு புத்தாண்டினை வரவேற்கும் விதமாக இன்னர்வீல் kumbakonam டெல்டா சங்கம் சார்பில் kumbakonam சாக்கோட்டையில் உள்ள மாதா காது கேளாதோர் மற்றும் வாய் பேச முடியாதோர் பள்ளியில் மாணவர்களின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் சார்பாக நிர்வாக இயக்குனர் ஐ மரியா செல்வம், மாதா காது கேளாதோர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஏ ஜோதிமணி, மாதா மாற்றுத்திறனாளர்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஐ மரிய கிறிஸ்டி, செயின்ட் சேவியர் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் ஆர் பிரின்சிஸ் மோசிஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு. பள்ளி தலைமை ஆசிரியர் ஜோதிமணி தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு டெல்டா இன்னர்வீல் சங்கத்தின் தலைவர் மணிமேகலை ராஜேந்திரன் அனைவரையும் வரவேற்றார். செயலர் உஷா புகழேந்திரன், பொருளாளர் பிரேமா பாலசுப்ரமணியன், பன்னாட்டு தொண்டு ஒருங்கிணைப்பாளர் ஜெயந்தி ரவி, பிரேமா கண்ணன், தேவி சரவணன் மற்றும் அறிவு ராணி ஆகியோர் கலந்து கொண்டனர். டெல்டா சங்கத்தின் சார்பாக பள்ளி மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பள்ளி மாணவர்களின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தது.